அவர் ஏற்புரையாற்றியவுடன் கோபிநாத்.
இங்கே கூடியிருக்கின்ற ரசிகர்கள் அனைவருக்கும் ஏற்புரை ஆற்றுவதற்கு முன்னாடி விருது பெற்ற ஐந்து அறிஞர்களில் இருவர் இங்கு வராத சூழ்நிலையில் வந்திருக்கின்ற மூன்று பேரை ஒட்டுமொத்த டெல்லி வாழ் தமிழர்கள் சார்பாகவும் எங்கள் கல்லூரி சார்பாகவும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவர் சார்பாகவும் உலக பொதுமறையான திருக்குறள் நூலை அவர்களுக்கு பரிசாக கொடுப்பதாக நான் முடிவு செய்திருக்கிறேன். இந்த நூலை எழுதியவர் தொண்ணூற்றி நாலு வயது பெரியவரான திரு மு பழனிசாமி அவர்கள் மதுரையில் இருக்கிறார்கள். அவர் என்னுடைய குடும்ப நண்பர். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், என்னிடத்தில் ஐம்பது பிரதிகளை கொடுத்து டெல்லிக்கு வரக்கூடிய அத்தனை அறிஞர் பெருமக்களுக்கும் வெளிநாடுகளிலிருந்து அல்லது இந்த மாதிரி பரிசு பெறுகின்ற வருகின்ற அத்தனை அறிஞர்களுக்கும் இலவசமாக நான் எழுதிய திருக்குறளை கொடுத்து விடுங்கள் என்று திருக்குறள் பகுப்பாய்வு கோவை என்ற நூலை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு வழங்க கடமைப்பட்டிருக்கிறேன். திருமதி காந்திமதி அம்மா, திரு முரளிதரன், இரா கோபிநாத்.
இந்த நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் ஆய்வு செய்ய நினைத்தால் அல்லது ஒரு மலர்களை பற்றி நீங்கள் திருக்குறளில் என்ன சொல்லியிருக்கிறது என்று நீங்கள் தேட வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த திருக்குறளை நூலையும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் அழகாக இண்டெக்ஸ் போட்டு கொடுத்திருக்கிறாங்க. மலர்கள் என்று ஒரு தலைப்பு இருக்கிறது என்றால் மலர்களை பற்றி எத்தனை குறள்கள் இருக்கிறது என்பதை அதில் பட்டியலிட்டு காட்டியிருக்கிறார். அதுதான் இந்த நூலினுடைய சிறப்பு. உங்களுக்கு ஆய்வு செய்வதற்கு, கட்டுரை எழுதுவதற்கு, நூல்கள் எழுதுவதற்கு மிகவும் பயனுள்ளது. கால நேரம் கருதி சுருக்கமாக என்னுடைய ஏற்புரையை நான் வழங்க இருக்கிறேன். இங்கே வந்திருக்கின்ற மூன்று விருதாளர்களும் நம்மளுடைய அவர்களுடைய சொந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். பெருமைப்பட வேண்டிய விஷயம். எனக்கும் தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் அல்லது இப்போது தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவன். ஆனால் முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி புலம்பெயர்ந்து இந்த தலைநகரில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். புலம்பெயர்ந்து வாழ்ந்ததினால் தமிழர்களுக்காக அல்லது டெல்லி வாழ் தமிழர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்று முன்தினம் அல்லது கடந்த வாரம் சனிக்கிழமை அந்த நூலை எழுதியதற்காக தமிழ்நாடு அரசு விருது கிடைத்ததற்காக பாராட்டும் விதமாக செயல் வீரர், செயல் தலைவர் என்று கூட சொல்லலாம், செயலாளர் முகுந்தன் அவர்கள் அந்த விழாவை ஏற்படுத்தி இதுவரைக்கு எப்போதும் போல் இந்த நூல் அறிமுகம் நடந்திராத வகையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். அவருக்கும் சக்தி பெருமாள் தலைவர் சக்தி பெருமாள் அவர்களுக்கும் இந்த தமிழ்ச்சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய கல்லூரி சார்பாக, என்னுடைய மாணவர்கள் சார்பாக நான் நன்றி பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு இந்த ஆசிரியர் செம்மல் விருது என்பது கடந்த சனிக்கிழமை நடந்தது. நான் நூல்கள் எழுதியதற்காக கிடைத்த விருதும் பாராட்டும். ஆனால் நேற்று எனக்கு சென்னையில் கிடைத்த அந்த தமிழ் செம்மல் அல்லது ஆசிரியர் செம்மல் விருது என்பது நான் மாணவர்களுக்காக ஆற்றிய சேவைக்காக அங்கீகரிக்கப்பட்டது அந்த விருது. அங்கிருந்து எனக்கு இன்று காலையில் வந்தது. நான் நேற்று அங்கு செல்ல முடியவில்லை. ஆனால் கடந்த வாரமே எனக்கு இப்படி ஒரு விருது கிடைக்கப் போகிறது என்பதை அறிந்து கொண்ட நமது செயலாளர் முகுந்தன் அவர்கள் உடனடியாக அதை செயலாக்கம் அல்லது காரியமாக ஆக்க வேண்டும் என்று மிகவும் துரிதமாக நேற்று காலையில் தான் அந்த அந்த என்ன சொல் விண்ணப்பத்தை அல்லது அழைப்புதலை தயார் செய்து உடனடியாக இதில் சேர்த்திருக்கிறார். காரணம் என்னவென்றால், என்னுடைய பழக்கம் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நான் ஆசிரியர் பணியில் இருக்கிறேன். மாணவர்களுக்கு பாடத்திட்டத்தின்படி சிலபஸ் படி நீங்கள் பாடம் நடத்திவிட்டு போனாலே எங்களுக்கு அக்கௌண்ட்ல சம்பளம் வந்துடும், அதில் எந்த குறையும் கிடையாது. ஆனால் அந்த பாடத்திட்டத்தை தாண்டி மாணவர்களுடைய தொலைநோக்கு பார்வைக்காக அல்லது அவருடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு வருடமும் கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்காக பாடத்திட்டத்திற்கு அப்பாற்பட்டு அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் முப்பத்தி ரெண்டு வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறேன். நேற்று கூட என்னுடைய மாணவர்கள் ஆசிரியர் தினத்தன்று சர்ப்ரைஸாக எனக்கு கூப்பிட்டு ஆசிரியர் தினத்திற்காக கேக் வெட்டி பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். நேற்று காலையில் எட்டு மணியிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு எலிமெண்டரி ஸ்கூல்ல டீச் பண்ணவங்க, ஹை ஸ்கூல்ல டீச் பண்ண ஆசிரியர்கள், கல்லூரியில் பயிற்றுவித்த ஆசிரியர்கள், பல்கலைக்கழகத்தில் பயிற்றுவித்த ஆசிரியர்கள் அத்தனை பேரிடத்திலும் ஒரு பத்து பேருக்கு நான் உட்கார்ந்து போன் பண்ணி அவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கியிருக்கிறேன். பொன்னுசாமி வாத்தியார் என்று எனக்கு தரையில் அவர் ஆனா என்ற அக்ஷரத்தை எழுதி சின்ன சின்ன பொடி கற்களை அதில் நட்டு வைத்து எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அவருக்கு இப்போது தொண்ணூத்தி நாலு வயது. போனை கூட கையில வைக்க முடியாம அங்கிருந்து பேசிட்டு இருக்கிறார். இன்னொரு teacher Alitha teacher, high school teacher எனக்கு. அப்புறம் கல்லூரியில் பேராசிரியர் மாடசாமி அவர்கள், பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் முத்தையா அவர்கள். முத்தையா அவர்கள் பேசும்போது சொல்கிறார், தம்பி உங்களை மாதிரி நீ இந்த மாதிரி ஆசிரியர் தினத்தன்று நீங்கள் போன் பண்ணி பேசுறது, அதுவும் தலைநகரத்திலிருந்து பேசும்போது நாங்கள்லாம் உயிரோடு இருக்கிறது அதனால்தான் என்று சொல்கிறார். மாணவர்களுக்கு அல்லது ஆசிரியர்களுக்கு அல்லது அவ்வளவு சக்தி இருக்கிறது. அதனால் ஆசிரியர்கள் இல்லை என்றால் மாணவர்கள் இல்லை. அல்லது மாணவர்களை நேற்று நான் வகுப்பில் கூட சொல்லியிருக்கிறேன், முதலில் மாணவர்கள், அதுக்கப்புறம் தான் ஆசிரியர்கள். இந்த பாராட்டுகளும் சரி அல்லது விருதுகளும் சரி, இப்போ நண்பர் தெருவிளக்கு நண்பர் கூட சொன்னாங்க கோபிநாத், உண்மையிலேயே அது சொன்னவுடன் எனக்கும் புல்லரித்து விட்டது. நான் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வீட்டில் மண்ணெண்ணெய் விளக்கு தான், அதுவும் கூட என்ன சொல்றது, மண்ணெண்ணெய் தீர்ந்து விட்டால் திரி கருகிவிடும், வெளிச்சம் இருக்காது. எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போகக்கூட ரோடில் அந்த போஸ்டர் இருக்குல்லையே, அதில் ஒரு லைட் எரியும், அதுக்கு கீழே உட்கார்ந்து நான் படித்திருக்கிறேன்.
அதனால் தான் என்னுடைய மாணவர்களுக்கு சொல்வேன், அப்படியெல்லாம் படித்ததினால்தான் தலைநகர் வரை எட்டியிருக்க முடிகிறது. உங்களுக்கு முன்னால் நான் ஆசிரியராக நிற்பதற்கு நான் தகுதியுடையவனாக இருக்கிறேன். அதனால் உழைப்பதற்கும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். கல்லறைக்கு போகும் வரைக்கும் நாம் கற்றுக்கொண்டே இருப்பதை எல்லோரும் நாம் வந்து பழகிக் கொண்டு விட்டால் இந்த அறிவுலகம் விருத்தி அடையும். அந்த சூழ்நிலையில் எனக்கு இந்த பாராட்டு விழாவையும் அல்லது எனக்கு ஆசிரியர் செம்மல் விருது அளித்த அந்த சென்னையில் உள்ள அமைப்பிற்கும் நான் இந்த நேரத்தில் கர-, கடமை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய முப்பத்தி ரெண்டு வருடம் ஒவ்வொரு வருடமும் என்-, என்னிடம் படித்த மாணவர்கள் இப்போதும் என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டு வருட கால அத்தனை மாணவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நான் பணியில் சேர்ந்ததிலிருந்து இதுவரைக்கும் ஐந்து கல்லூரி முதல்வர்களை நான் சந்தித்திருக்கிறேன். எனக்கு நான் வேலையில் சேரும்போது பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இருந்தார். அதற்கப்புறம் டாக்டர் சங்கர ரெட்டி என்பவர் ஒருத்தர் இருந்தார். அதற்கப்புறம் ஹேமலதா ரெட்டி என்று ஒரு மேடம் இருந்தாங்க. அதற்கப்புறம் திருமதி ஷீலா ரெட்டி என்று ஒரு மேடம் இருந்தாங்க. இப்போது திரு பேராசிரியர் வஜ்லா ரவி என்பவர். இத்தனை முதல்வர்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அவர்களுக்கும் எனக்கு முப்பத்தி ரெண்டு வருட கால மாணவர்களாக இருந்த அனைத்து மாணவர்களுக்கும் நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடைசியாக இந்த பாராட்டுகளையும் இந்த விருதுகளையும் அல்லது இந்த தமிழ்ச்செம்மல் விருதோ அல்லது அத்தனை விருதுகளையும் இதுவரை, அஹ், ஒரு ஏழு, எட்டு விருதுகள் வாங்கியிருக்கிறேன். இரண்டு தமிழ்நாடு அரசு விருது, இரண்டு ட்ரஸ்ட் விருதுகள் வாங்கியிருக்கிறேன். ஒரு பெரியார் விருது ஒன்று கிடைத்திருக்கிறது. சமூக சேவைக்காக அம்பேத்கர் விருது என்று ஒன்று கிடைத்திருக்கிறது. நேற்று ஆசிரியர் செம்மல் விருது கிடைத்திருக்கிறது. என்னுடைய இரண்டு நூல்களுக்கு சிறந்த நூல்கள் என்று தமிழ்நாடு அரசாங்கம் அங்கீகரித்திருக்கிறது. இத்தனையையும் நான் டெல்லி வாழ் தமிழர்களுக்கும் என்னிடம் படித்த மாணவர்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். அந்த மாணவர்களுக்கு நான் பாடம் சொல்லியதால் தான் நான் இந்த அளவுக்கு நான் வளர்ந்திருக்கிறேன். டெல்லி என்னை வளர்த்திருக்கிறது, தமிழ்ச்சங்கம் என்னை வளர்த்திருக்கிறது. அதற்காக தமிழ்ச்சங்கத்திற்கும் டெல்லி வாழ் தமிழர்களுக்கும் என்னுடைய நன்றியை பதிவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.